வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, சரிங்களா? TRB புதுசாக வந்து ஷெட்யூல் விட்டுருக்காங்க, சரிங்களா? முந்தைய ஷெட்யூலில் இருந்து கொஞ்சம் மாற்றம் பண்ணி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அதாவது வேகன்சிலாம் ஒரே மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? பாருங்கள், இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்லாம் 3987 எல்லாம் அதே தான், சரிங்களா? மொத்தம் 10,371 வேக்கன்சி. அதாவது 10,371 வேக்கன்சி தான். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, கீழே பார்த்தீங்கன்னா "Vacancy position subject to change" அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இதுவும் கவனிக்கத்தக்கது, சரிங்களா? 10,371 பணியிடங்கள் தான், சரிங்களா? அடுத்தது அது நம்ம வந்து என்ன பார்க்கலாம்? பிடி அசிஸ்டன்ட் பாருங்கள். இது பாருங்கள், 1000 சில்லறை தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. 1874 போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுவும் வந்து மாறுபட்டிருக்கு. அது எஸ்சிஇஆர்டி இந்த வேக்கன்சியும் மாறுபட்டிருக்கு கொஞ்சம், சரிங்களா? கால்ஃபர் வரும்போது இன்னும் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். வேக்கன்சி மாறுபடலாம் அன்றைக்கு, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் சேமாக தான் தெரியுது. டோட்டல் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சேமாக தான் தெரியுது, சரிங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். கால்ஃபர் வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்றே நம்ம வந்து ஒரு வீடியோவில் அவர் சொன்னதை நம்ம வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். தெளிவாக அந்த வீடியோவை கவனிச்சவங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா, செப்டம்பரில் வருது அப்படின்னு வந்து அறிவிப்பு வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார், சரிங்களா? போட்டித் தேர்வு நியமன தேர்வுக்கான அறிவிப்பு வந்து செப்டம்பரில் வருது அப்படின்னு வந்து நேற்று வந்து பேட்டி கொடுத்தாரு. அதை நல்லா கவனித்தவங்களுக்கு தெரியும், சரிங்களா? எப்போ வருது? 2023 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அறிவிப்பு வந்து செப்டம்பரில் வருது, சரிங்களா? இதில் நம்ம வந்து இன்னும் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, புதிதாக TET எழுதுகிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து வரப்போகிறதில்ல, சரிங்களா? இந்த வேக்கன்சிக்கான போட்டிக்கு அவங்க வரப்போகிறதில்ல. செப்டம்பரில் அறிவிப்பு வந்துடும், சரிங்களா? ஏன்னா இப்போ கொஞ்சம் முன்னே ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னே வந்து அந்த TET புதுசாக TET எழுதுகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டு 25, அதாவது அந்த டேட் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தோம். அது TRB வெளியிட்டிருந்தது, சரிங்களா? அதே சமயத்தில் இன்னும் பிடிக்கு புதிதாக TET தேர்வு எழுதுறவங்களுக்கு டேட் வந்து அந்த பிடி அசிஸ்டண்ட்டுக்கு பட்டதாரி ஆசிரியருக்கு அறிவிக்கப்படலை. பேப்பர் 1க்கு மட்டும்தான் அறிவித்தாங்க, சரிங்களா? ஆக மொத்தத்தில் இவங்க வந்து புதிதாக TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் இந்த ஷெட்யூலில் இருக்கிற வேக்கன்சிக்கு அவங்க வந்து போட்டியாக வரப்போகிறதில்ல. சரிங்களா? இது முக்கியமான விஷயம். இப்போ வந்து அலர்ட்டாக இருக்கிறது நல்லது, படிக்கிறது நல்லது. சற்று முன்னே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னே நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவர் கொடுத்த பேட்டி தான், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் கொடுத்த பேட்டியை தான் நாம் வந்து கொடுத்துட்ருந்தோம். மாற்று ஏற்பாடு என்ன அப்படிங்கிறது விரைவில் அறிவிப்பு வரும். கேஸ் போட்டிருக்காங்களா, அதை பற்றி கேட்டிருந்தாங்க. அது கேஸில் இருக்குது, அது மாற்று ஏற்பாடு என்ன அப்படின்ட்டு சிஓ கட்டெலாம் பேசிட்டு மாற்று ஏற்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? அதனால் கவனிக்கக்கூடிய விஷயம், எல்லோரும் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. என்ன அப்படின்னா, நியாயமானவர்களுக்கு, உழைத்தவர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் தொடர் போராட்டமாக இருக்குது. கொஞ்சமாவது மாற்றம் பண்ணி இருக்கிறது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கும். சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு புதிதாக இருந்தால் நீங்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? மற்றவர்களுக்கு பகிருங்க. எந்த ஒரு நல்ல விஷயமும் மற்றவர்களுக்கு பகிருங்க. இதால் பெருசாக ஒன்றும் போட்டிகள்லாம் கிடையாது, இருக்கிறவங்க தான் எழுத போகிறோம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.